அவரை நான் பெயர் சொல்வதற்கு முன்னாலே அவர் பெயரை சொல்வதே எனக்கு மறந்து விடுகிறது. ஏனென்றால் அவருடைய அப்பா அவருடைய பெயர் தான் எனக்கு. ஆலமரத்துக்கடியில் எதுவுமே முளைக்காது.
தமிழ் கற்றதனால் நான் தமிழ் பேசவில்லை, தமிழ் என்னை பெற்றதனால் நான் தமிழ் பேசுகிறேன்.
எனவே அவர் இந்த அம்மா பெயரையெல்லாம் டிவியில் தினந்தோறும் பேசுகிற ஒரு அரசியல் தலைவர் அவர்தான்.
பெயரிலிருந்து மட்டுமல்ல, எனது உயிரிலிருந்தும் தமிழை நீங்கள் விலக்க முடியாது.
நீங்கள் இருக்கிற இடத்திலே நான் இலக்கியத்துக்குள்ளே நுழைய மாட்டேன்.
தமிழ் இருக்கும் மேடையில் இந்த தமிழிசை இருப்பேன் என்ற காரணத்தினால் இங்கே வந்தேன்.
நாங்கள் அத்தனை பேரும் அடித்தாலும் தமிழிலேயே கும்மி அடிக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் தரணி முழுவதையும் சேர்த்து அடியுங்கள் என்றார். இலக்கிய செல்வருடைய செல்வி.
மத்திய அரசின் தலையீடு இதில் இல்லை, விலையீடுதான் இருக்கிறது. நீதியின் விலையீடுதான் நடந்தது.
இந்த மேடையே ஒரு தனி சிறப்போடு இருக்கிறது. இது மறைந்தவர்களுக்கு நினைவு அஞ்சலி செலுத்தக்கூடிய கூட்டமாக கூடினாலும் பல்வேறு சிந்தனைகளை இங்கே இருப்பவர்களுக்கு நாங்கள் சொல்வதற்கு மேல் அதற்கு பின்னால் பிட்வீன் the lines என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள் பத்திரிகையிலே. அதுபோல சொல்லப்படாத செய்திகள் பலவற்றையுமே இப்பொழுது நீங்கள் சிந்தித்து கொண்டும் இருப்பீர்கள். நாளையும் கூட இந்த அதிசய கூட்டணியை பத்திரிகைகளிலே போட்டாலும் போடுவார். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைவர், அவரை நான் பெயர் சொல்வதற்கு முன்னாலே அவர் பெயரை சொல்வதே எனக்கு மறந்து விடுகிறது. ஏனென்றால் அவருடைய அப்பா அவருடைய பெயர் தான் எனக்கு. ஆலமரத்துக்கடியில் எதுவுமே முளைக்காது. எனவே அவர் இந்த அம்மா பெயரையெல்லாம் டிவியில் தினந்தோறும் பேசுகிற ஒரு அரசியல் தலைவர் அவர்தான். அநேகமாக எல்லா தலைப்புகளிலுமே பேசுகிறார். ஏனென்றால் இலக்கிய செல்வருடைய செல்வி அவர் இருக்கிற மேடையிலேயே தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் திருநாவுக்கரசரும் இங்கே அமர்ந்திருக்கிறார். அன்பிற்குரிய என் அருமை சகோதரர் திருமா திருமாவளவன் அவர்களும் இருக்கிறார். இந்த விழாவிற்கே அவசியம் கலந்து கொள்ள வேண்டியவர்கள் என்று இருப்பவர்கள் நம்முடைய கவிஞர் பெருமக்கள் மேத்தா அவர்களும் முத்துலிங்கம் அவர்களும் தான். ஏனென்றால் கவிஞர்களால் தான் கவிஞர்களை தெரிந்து கொள்ள முடியும். அணிசை காவியம் ஆயிரம் கற்பினும் ஆழ்ந்த கவியுளம் காண்கிலாதார். எனவே அந்த ஆழ்ந்த கவியுள்ளத்தை ரசிக்கக்கூடியவர்கள், ரசித்ததை எடுத்து கொடு சொல்லக்கூடியவர்கள், அந்த ஆற்றல் இருக்கிறது என்பதை அவர்கள் மிக தெளிவாக சொன்னார். இதில் காவல்துறையிலிருந்து ஒரு எழுத்தாளர் இலக்கியத்திலும் மறவாமல் இருந்து இந்த விழாவிலும் கலந்து கொண்டது இந்த விழாவிற்கே ஒரு மாபெரும் சிறப்பாகும். அதேபோல தொலைக்காட்சி துறையை சார்ந்த மூன் அதனுடைய அமைப்பாளர் ஷா நவாஸ்கான் அவர்களும் இங்கே பேசினார். ஆகவே நான் பேச வேண்டிய அவசியமே இல்லை.
அவர்களுக்கு இடம் விட்டு நான் அவசரமாக என் கடமைக்காக நான் ரயிலை நோக்கி ஓட வேண்டும், இல்லை என்றால் அது ஓடிவிடும். சுருக்கமாக எனக்கு ஏற்படுகிற கவலை, கடந்த ஆறு மாத காலமாக வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி என்னை வந்து செங்கம் ஜபார் சந்தித்து வந்தார். அவருக்கு ஒரு சிறிய மனக்கலக்கம் இருந்தது. எனவே அது குறித்து பேசுவதற்காக வந்தாரா என்னவோ தெரியவில்லை. வருகிற போதெல்லாம் திடீரென்று ஒரு நாள் பிரியாணி வாங்கி கொண்டு வந்தார். நான் சொன்னேன், இது என்ன ஆச்சரியமான வேலை, இந்த வேலை எப்பொழுதிருந்து நீங்கள் ஆரம்பித்தீர்கள் என்றேன். இல்லை, வருகிற வழியிலே சொன்னார்கள், இது ரொம்ப நல்ல இடம் என்று சொன்னார்கள், ஆகவே உங்களுக்கு மறக்காமல் கொடுக்கலாம். இல்லை இல்லை ஜபார், நன்கு தெரிந்திருக்கிறீர்கள், நான் மூன்று ஆண்டுகளாக இதை சாப்பிடுவதில்லை, டாக்டர் உத்தரவு போட்டதால் தெரிந்து கொண்டு வந்து என்னை சோதிக்க வந்தாயா என்றேன். சிரித்துக்கொண்டே சொன்னார், டாக்டர் இது ஏன் சொல்கிறார் என்றால், அது என் உடல்நிலை, இயற்கை கொடுத்திருக்கிற தண்டனை என்றேன். பிறகு இதே டெல்லிக்கு போக போகிற போதும் நான் புறப்பட இருக்கிறேன், ஒரு முக்கியமான காரியம் என்றார். இந்த காரியத்தில் எப்பொழுது ரயிலா விமானமா, என்ன வசதி ஏற்படுத்தி இருக்கிறீர்கள் என்றேன். ரயிலில். இந்த வெயில் காலத்திலே ரயிலிலே பயணம் செய்யாதீர்கள், வேண்டாம். நீங்கள் போவது போகிற இடமும் ரொம்ப சூடான இடம், சரியாக இருக்காது, வேண்டாம் என்று என்ன நினைத்தேனோ தெரியவில்லை, போக வேண்டாம் என்று தடுத்தேன். இல்லை இல்லை, அவசரம், போயாக வேண்டும் என்றார். சொன்னதற்கு பிறகு அவர் வருகிற வழியிலேயே மாரடைப்பால் காலமாகிவிட்டார் என்ற செய்தி எனக்கு கிடைத்த போது நான் கலங்கி போனேன். அதே போல கவிக்கோ அவர்கள், நான் அவரை முதன் முதலாக சந்தித்தது அவர் அழைத்து நான் அந்த கல்லூரிக்கு போய் சொற்பொழிவாற்ற போன போது நான் சொன்னேன், எதற்கு இந்த அழைத்து இத்தனை தூரம் வந்து பேசி ஒரு மணி நேரம் பேசுவதற்காக இவ்வளவு தூரம் அலைய வேண்டுமா? பேசியே இந்த நாட்டை கெடுத்து விட்டோம், இன்னுமா பேசிக்கிட்டு நீங்களெல்லாம் இருக்கிறீர்களே பேராசிரியர்கள், அதற்கு மேலே நாங்கள் என்ன சொல்லப் போகிறோம் என்ற போது, நாங்கள் அத்தனை பேரும் அடித்தாலும் தமிழிலேயே கும்மி அடிக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் தரணி முழுவதையும் சேர்த்து அடியுங்கள் என்றார். அப்படி என்றால் என்ன என்றேன். நீங்கள் முழுக்க முழுக்க உலக பொருளாதாரத்தை பற்றி மட்டும் பேசுங்கள், அது இலக்கியத்திலே எந்த இடத்திலே தமிழகத்திற்கு வழிகாட்டுகிறது என்று சொல்லுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன் கவிக்கோ, நீங்கள் இருக்கிற இடத்திலே நான் இலக்கியத்துக்குள்ளே நுழைய மாட்டேன். ஏனென்றால் இலக்கிய சோலையே நீங்கள் இங்கே இருக்கிற போது நான் வந்து அதில் என்ன புதிதாக சேர்க்க வேண்டியிருக்கிறது. அன்று தொடங்கியது கடைசியில் மனவை முஸ்தபா அவர்கள் மறைந்த போது நான் போனேன், அவர் அமர்ந்திருந்தார். பிறகு இவரோடு தான் அதிக நேரம் பேசிக்கொண்டே இருந்தேன். அப்பொழுது இந்த இறப்பு பிறப்பு இவைகளை பற்றியும் தனித்த முறையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார். எனவே எஞ்சி இருக்கிற காலத்திலே மிஞ்சி இருக்கிற வேலைகளையெல்லாம் செய்து முடிக்க வேண்டும் என்று சொன்னார்.
இன்றைக்கு அவரும் மறைந்திருக்கிறார். இருவரை பற்றியும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதை சொல்வதற்கும் நிறைய இருக்கிறார்கள். எனவே நன்றி.
தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்றிருக்கும் மரியாதைக்குரிய சகோதரர்கள் திருநாவுக்கரசர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய பெரியவர் தா.பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பார்வையாளர்களாக மட்டுமல்லாமல் தமிழ் ஆர்வலர்களாகவும் இங்கே அமர்ந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னை பொறுத்த மட்டில் மரியாதைக்குரிய தா.பாண்டியன் அவர்கள் சொன்னதைப் போல இந்த மேடை ஒரு மாறுபட்ட மேடை. இந்த மேடைக்கு நாங்கள் வர முடியுமா வரலாமா என்பதெல்லாம் பல கேள்விக்குறிகள் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த மட்டில் தமிழ் என்று வரும்பொழுது அது கட்சி எல்லை கடந்து, இன எல்லை கடந்து, மத எல்லை கடந்து தமிழ் தமிழ்தான். ஏனென்றால் தமிழ் என்று வரும்பொழுது அந்த மேடையில் நாம் இருக்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோள்தான். மரியாதைக்குரிய கவிக்கோ அவர்களை பற்றி இங்கே இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டே ஆக வேண்டும் என்று நான் நினைத்தது, மிக இளைய வயதிலிருந்தே ஒரு கவிதை என்னை மிக அதிகமாக தாக்கிய கவிதை. இப்பொழுது கூட எங்களது அரசியல் மேடைகளில் கூட எனது இயக்கத்தை சார்ந்த சகோதரர்களெல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் நன்றாக தெரியும். அந்த கவிதையை நான் அடிக்கடி நான் உபயோகிப்பேன். இங்கே எனக்கு முன்னால் பேசும் பொழுது மரியாதைக்குரிய சகோதரி ஜெயந்தி கண்ணப்பன் அவர்கள் கண்ணதாசன் அவர்களை பற்றி சொன்னார்கள். அவர்கள் சொன்னதைப் போல அவர் இல்லாமல் இன்று ஒரு உரையாடல் ஒரு இடத்தில் இருக்குமா என்றால் அது இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இங்கே முன்னிலை வகித்து கொண்டிருக்கின்ற சகோதரர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எனக்கு மிக சிறு வயதிலிருந்தே நன்றாக அறிமுகமானவர் என்பது மட்டுமல்ல, ஒரு சகோதரரைப் போல என்னோடு பழகியவர். ஆக அப்படிப்பட்டவர்களெல்லாம் இங்கே மேடையில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கும் நன்றாக தெரியும். இப்பொழுது கூட ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு கவிதை எனது வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. மருத்துவக் கல்லூரியின் உயர்கல்வி மாணவியாக இருந்த காலத்திலிருந்து எங்களது மாணவ சமுதாயத்திடம் நான் பேசும்போதும் சரி, இப்பொழுது அரசியல் மேடைகளில் நான் பேசும்போதும் சரி, பொது மேடைகளில் தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும் மேடைகளிலும் சரி, நான் மிக அதிகமாக பயன்படுத்தும் ஒரு கவிதை, வேலிக்கு வெளியே தலையை நீட்டும் எனது கிளைகளை வெட்டும் தோட்டக்காரனே, பூமிக்கு அடியே நழுவும் எனது வேர்களை நீ என்ன செய்ய முடியும்? இதுதான் அவரோட கவிதை. மிக அதிக நாட்கள் இப்பொழுது கூட, ஏனென்றால் வேலிக்கு வெளியே தலையை நீட்டும் கிளைகளை அது தோட்டக்காரன் வெட்டுவான். அது தோட்டக்காரன் என்றில்லை, எந்த துறையாக இருந்தாலும், அது அரசியல் துறையாக இருந்தாலும், மருத்துவத்துறையாக இருந்தாலும், பொதுத்துறையாக இருந்தாலும், ஒரு வெளியே வேலியை தாண்டி ஒரு வளர்ச்சி என்று வரும்பொழுது உயர் அதிகாரிகளுக்கு அது பிடிக்காது. தோட்டக்காரன் என்ற உயர் அதிகாரிகள் அந்த கிளைகளை வெட்டுவார்கள். ஆனால் வேலிக்கு வெளியே தலையை நீட்டும் எனது கிளைகளை வெட்டும் தோட்டக்காரனே, பூமிக்கு அடியே நழுவும் எனது வேர்களை நீ என்ன செய்ய முடியும் என்றால், வேர்களாக ஆழப்பதியும் பொழுது யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்ற தன்னம்பிக்கை வரிகளை கொடுத்த அந்த வாக்கியத்திற்காக மட்டுமே நான் இந்த மேடைக்கு வர வேண்டும் என்று நான் நினைத்தேன். அது மட்டுமல்ல, மரியாதைக்குரிய தா.பாண்டியன் அவர்கள் சொல்லும் பொழுது, என்னை தெரியவில்லை, என்னை நினைவுக்கு வருவதற்கு முன்னால் என் தந்தை தான் நினைவிற்கு வருகிறார் என்று சொன்னார். அதற்கு எனக்கு பெருமைதான். என்னிடம் கூட பல பேர் கேட்பார்கள், மருத்துவம் படித்திருக்கிறீர்கள், தமிழ் சரியாக உச்சரிக்கிறீர்கள், மருத்துவம் படித்ததோடு தமிழும் கற்றீர்களா என்று கேட்பார்கள். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, தமிழ் நான் தமிழ் கற்க கற்கவில்லை. ஆக தமிழை நான் கற்கவில்லை, தமிழ் கற்றதனால் நான் தமிழ் பேசவில்லை, தமிழ் என்னை பெற்றதனால் நான் தமிழ் பேசுகிறேன். ஆக அந்த ஒரு தமிழ் உணர்வோடு நான் இங்கே வந்து நிற்பது மட்டுமல்ல, ஏதோ நாங்கள் என்றால் எங்களுக்கு தமிழ் உணர்வே இருக்காது போலிருக்கிறது என்று ஒரு தவறாக ஒரு முன்னிறுத்தல் இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் நான் இங்கே இல்லை, தமிழ் உணர்வோடு நான் அடிக்கடி சொல்வதுண்டு. எனது இணைய பக்கத்திலேயே எழுதுகிறார்கள், ஒரு தேசிய கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு பெயரில் ஏன் தமிழை வைத்திருக்கிறீர்கள் என்று. உடனே நான் பதில் போட்டேன், பெயரில் இருந்து மட்டுமல்ல, எனது உயிரில் இருந்தும் தமிழை நீங்கள் விலக்க முடியாது, அதுதான் உண்மை என்று. ஆக சில நேரங்களில் சில தவறான புரி புரிந்துணர்வுகள் இருந்து விடுகிறது, புரிந்துணர்வு இருந்து விடுகிறது என்பதையும் நான் இங்கே சொல்வதற்காகவும் இந்த மேடை எனக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். முதுமை என்று வரும்பொழுது, மருத்துவராக இருக்கும் பொழுது எனக்கு மிகுந்த கவலை அளிக்கக்கூடிய ஒன்று, எவ்வளவு திறமைசாலிகளாக இருந்தாலும், எவ்வளவு பயிற்சியாளர்களாக இருந்தாலும், தனது வாழ்க்கையில் ஒரு கலையை கற்பதற்கு எவ்வளவுதான் தன் காலத்தை செலவிடுபவர்களாக இருந்தாலும் இந்த மரணம் என்பது அவர்களை இட்டு சென்று விடுகிறதே என்று நினைக்கும் பொழுது, மருத்துவராக இருந்து இவர்களை போன்றவர்களுக்காவது நமது வாழ்நாளை நீட்டித்து கொடுப்பதற்கு ஏதாவது ஒரு முறை வந்து விடாதா என்று கவிக்கோ போன்றவர்களின் அவர்களின் இறப்பை நினைக்கும் பொழுது நமக்கு நினைவிற்கு வருகிறது. ஏனென்றால் கவிக்கோ பாடுகிறார் முதுமையை பற்றி, நிமிஷக்கரையான்கள் அரித்த ஏடுதான் முதுமை. ஆக இந்த நிமிஷக்கரையான்கள் சாதாரண ஏடுகளை அரிக்கலாம், ஆனா கவிக்கோ போன்ற தங்க ஏடுகளை கூட இந்த நிமிஷக்கரையான்கள் அரித்து விடுகிறதே என்று நினைக்கும் பொழுது நமக்கு மிகுந்த கவலையாக இருக்கிறது. இங்கே நேரம் அதிகமாக இல்லை. அண்ணன் மரியாதைக்குரிய சகோதரர் திருமாவளவன் அவர்கள் பேச இருக்கிறார்கள். எனக்கு கவிக்கோ அவர்களிடம் மிகுந்த பிடித்தமான ஒன்று, குழந்தைகளை பற்றி அவரை கவலைப்பட்டது. அவரின் இரண்டு கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் அவர் பேசுகிறார், குழந்தைகள் தினத்தை கொண்டாடுகிறீர்களே, வருடம் தவறாமல் குழந்தைகள் தினத்தை கொண்டாடுகிறீர்களே, தினத்தை கொண்டாடுவதை விட்டுவிட்டு குழந்தைகளை என்று கொண்டாடப் போகிறீர்கள். வருடம் வருடம் குழந்தைகள் தினம் கொண்டாடுகிறீர்களே, தினத்தை கொண்டாடுவதை விட்டுவிட்டு குழந்தைகளை என்று கொண்டாடப் போகிறீர்கள். இதைவிட எனக்கு இன்னொரு கவிதை ரொம்ப பிடிக்கும். புத்தகங்களிடம் சொல்கிறார் கவிக்கோ, குழந்தைகள் புத்தக பைகளை மூட்டையாக சுமந்து கொண்டு படிக்கச் செல்கிறார்கள். அவர்களிடம் கவிக்கோ குழந்தைகளிடம் பேசவில்லை, புத்தகங்களிடம் பேசுகிறார். ஏனென்றால் அவர்களின் வயதிற்கு மீறிய புத்தகங்களை அவர்கள் பொதிகளைப் போல சுமந்து கொண்டு அவர்கள் பள்ளிக்கு செல்லும் பொழுது அந்த புத்தகங்களை பார்த்து கவிக்கோ சொல்கிறார், புத்தகங்களே புத்தகங்களே, இந்த குழந்தைகளை கிழித்து போட்டு விடாதீர்கள். நாமெல்லாம் என்ன நினைப்போம், குழந்தைகள் புத்தகங்களை கிழிக்கிறது என்று நினைப்போம். ஆனால் கவிக்கோ நினைக்கிறார், புத்தகங்களே புத்தகங்களே, இந்த குழந்தைகளை கிழித்து போட்டு விடாதீர்கள். ஆக அந்த குழந்தைகள் மீது எந்த அளவிற்கு ஒரு பாசமும் பற்றும் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, இங்கே ஒரே ஒரு கவிதையை மட்டும், இது வந்து அரசியல் கவிதை, மரியாதைக்குரிய கவிக்கோ அவர்கள் அந்த எழுதிய கவிதை, ஒன்று ஒன்று வேண்டாம், கவிதை வேண்டாம் வேண்டாம் ஒன்று வேண்டாம், கவிதை ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களிடம் கூட கவிக்கோ அவர்களிடம் சமீபத்து கவிதைகளில் உங்களுக்கு பிடித்த கவிதை எந்த கவிதை என்று கேட்டபொழுது இந்த கவிதையை தான் அவரும் சொல்லி இருந்தார். அந்த கவிதையை மட்டும் உங்களுக்கு நான் எடுத்து சொல்லிவிட்டு நான் இந்த உரையை நிறைவடைய செய்யலாம் என்று இருக்கிறேன். ஏனென்றால் காலமும் அதிகமாகிவிட்டது. மரியாதைக்குரிய சகோதரர் திருமாவளவன் அவர்கள் இன்னும் பேச வேண்டியிருக்கிறது.
அரசு ஊழியர்களே, அரசு ஊழியர்களே, அஞ்சி அஞ்சி லஞ்சம் வாங்கும் அரசு ஊழியர்களே, உங்களுக்கோர் நல்ல செய்தி இனிமேல். அரசு ஊழியர்கள் யாரா இருந்தா கோச்சிக்க கொள்ளக்கூடாது, அவரோட கவிதை. அரசு ஊழியர்களே, அரசு ஊழியர்களே, அஞ்சி அஞ்சி லஞ்சம் வாங்கும் அரசு ஊழியர்களே, உங்களுக்கோர் நற்செய்தி இனிமேல். அஞ்சாமல் வாங்குங்கள், அஞ்சாமல் வாங்குங்கள், சட்டமே இதை அனுமதிக்கிறது. நான் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் என்ற முறையில் இதை சொல்ல மாட்டேன். ஏனென்றால் லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சியை நடத்தி காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கவிதை எப்படி வருகிறது? அஞ்சாமல் வாங்குங்கள், சட்டமே அதை அனுமதிக்கிறது. ஆனால் எச்சரிக்கை, ஆனால் எச்சரிக்கை, இருபது சதவீதத்திற்கு மேல் போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். அப்படியே போனாலும் கவலை இல்லை, அப்படியே போனாலும் கவலை இல்லை. சம் நீங்கள் தப்பாக சம்பாதித்த பணமே உங்களை வெளியே கொண்டு வந்துவிடும். அப்படி ஆனாலும் பரவாயில்லை, நீங்கள் தப்பாக சம்பாதித்த பணமே உங்களை வெளியே கொண்டு வந்துவிடும். தப்பே உள்ளே தள்ளும், தப்பே வெளியே கொண்டு வந்தும் விடும். தப்பே உள்ளே தள்ளும், அதே தப்பே வெளியே கொண்டு வந்துவிடும். இந்த நேரத்தில் எனக்கு இன்னொரு கவிதை ஞாபகத்திற்கு வருகிறது. லஞ்சம் வாங்கினேன், பிடிபட்டேன், அதே லஞ்சத்தை லஞ்சமாக கொடுத்தேன், விடுபட்டேன். ஆக அதே போலதான் தப்பாக சம்பாதித்த பணமே உங்களை வெளியே கொண்டு வந்துவிடும், தப்பே உள்ளே தள்ளும், தப்பே வெளியே கொண்டு வந்துவிடும். இதுதான் இந்த நாட்டின் நீதி, இதுதான் இந்த நாட்டின் நீதி. தர்மம் வென்றது என்கிறார்களே, அதர்மம் அல்லவா வென்றிருக்கிறது என்று குழம்புகிறீர்களா? தர்மம் தானே வெல்லும் என்று சொல்வார்கள், அதர்மம் இங்கே வென்றிருக்கிறதே என்று குழம்புகிறீர்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியவில்லை. அதர்மம் நியூமராலஜி படி தன் பெயரை தர்மம் என்று மாற்றிக்கொண்டது. அதர்மம் நியூமராலஜி படி தன் பெயரை தர்மம் என்று மாற்றிக்கொண்டது. உங்களுக்கு கூட்டல் சரியாக வராதா? உங்களுக்கு கூட்டல் சரியாக வராதா? அப்படி என்றால் நீதிபதி ஆகிவிடுங்கள். உங்களுக்கு கூட்டல் சரியாக வராதா? அப்படி என்றால் நீதிபதி ஆகிவிடுங்கள். அப்புறம் கூட்டல் தான், கூட்டல் மட்டுமல்ல பெருக்கல் தான். அபாண்டமாக பழி போடாதீர்கள். எனக்கு இதுல ஒரு விஷயம் என்ன பிடிக்கும்னா, மத்திய அரசின் மீது எல்லாரும் சொல்லும் பொழுது அவர் மிக தெளிவாக சொல்கிறார், அபாண்டமாக மலி பழி போடாதீர்கள், மத்திய அரசின் தலையீடு இதில் இல்லை, மத்திய அரசின் தலையீடு இதில் இல்லை, விலையீடுதான் இருக்கிறது, நீதியின் விலையீடுதான் நடந்தது. நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது, நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. ஏனென்றால் அவருக்கு இருந்தது வெளிநோக்கம்தான். ஆம், வெளியே விடும் நோக்கம்தான். அவருக்கு இருந்தது வெளிநோக்கம்தான். ஆம், வெளியே விடும் நோக்கம்தான். ஆக இந்த கவிதை தமிழக வரலாறை எவ்வளவு அழகாக தெளிவாக பதிவு செய்திருக்கிறது என்று பார்க்கும் பொழுது மிக இலகுவாக எல்லோரும் வியந்து கொண்டிருந்த ஒரு தீர்ப்பை தனது எழுத்தாணியின் தீர்ப்பாக எந்த அளவிற்கு எழுதியிருக்கிறார் என்பது மட்டுமல்ல, அவர் அடிக்கடி சொல்வார், எனது எழுதுகோல் எனது ஆறாவது விரல், எனது எழுதுகோல் எனது ஆறாவது விரல், இந்த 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 விரல் வழியே தான் இரத்தமும் சதையும் வெளியே வரும். ஆக அவரது ஒவ்வொரு கவிதையும், கம்பராமாயணத்தை பற்றி சொன்னார்கள், அவர் அதில் சூர்பனகையை பற்றி, ராமனை பற்றி, ராமராஜ்யத்தை பற்றி அதெல்லாம் எழுதியிருக்கும் பொழுது வியந்து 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 நான் படித்திருக்கிறேன். அதனால் மரியாதைக்குரிய கவிக்கோ அவர்களின் அஞ்சலி செலுத்தும் இந்த மேடையில் இந்த தமிழிசைக்கா தமிழிசை வர முடியுமா, பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் வர முடியுமா என்றால் தமிழ் இருக்கும் மேடையில் இந்த தமிழிசை இருப்பேன் என்ற காரணத்தினால் இங்கே வந்தேன். அவருக்கு எனது சுபாஷ் சகோதரர் சுபாஷ் அவர்கள் என்னை வந்து அழைத்தார்கள். நான் விடிகாலம் நாளை ம மதுரை செல்ல இருக்கிறேன். அதனால் இன்று கூட இன்று மாலையே செல்ல வேண்டி இருந்ததை நான் சற்று தள்ளி வைத்து அதில் சென்றதனால் இங்கே வர முடிந்தது என்றும் சொல்லி, வேலிக்கு வெளியே தலையை நீட்டும் எனது கிளைகளை வெட்டும் தோட்டக்காரனே, பூமிக்கு அடியே நழுவும் எனது வேர்களை நீ என்ன செய்ய முடியும்? நன்றி, வணக்கம்.